இன்னைக்கு நிறைய பேர் எதை கேட்கறதுன்னு தெரியல. உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறபடி அப்படிப்பட்டவனாவே தெரிஞ்சுக்கிறீங்க. உங்களுக்கு எது நல்ல பிரசங்கம்? இந்த வருடம் முடிவடைவதற்குள்ளாக திண்டுக்கல்லுக்கு ஹைவேஸ்க்கு பக்கத்துல கர்த்தர் உனக்கு ஒரு இடம் தருவார். ஆமென் சொல்லுங்க. இவர் இங்கேயும் பத்து பேர் உட்காந்துருக்கு பாருங்க. எவ்வளவு இவ்வளவு செய்தி கேட்ட பிறகு ஆமேன் வருது பாருங்க. இப்ப உங்க எண்ணம் என்ன? அப்ப கர்த்தர்கிட்ட கேட்க கூடாதா? திருப்பி சொல்றேன், கேளுங்கள். கீழானவைகள் அல்ல, மேலானவைகளையே கேளுங்கள். அப்ப கீழானது கிடைக்காதா? வசனம் தெளிவா சொல்லுது, உங்கள் தேவை என்ன என்பதை பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். அது அது அந்தந்த காலத்துல தானா வரும். யாருக்கு ஆண்டவர் கொடுக்காம விட்டிருக்கிறாரு? நல்லோர் மேலும் தீயோர் மேலும் பெய்யும் மழை. துன்மார்க்கனுக்கே அவ்வளோ காரியங்களை கொடுத்திருக்கிற ஆண்டவர் அவருடைய நாமத்தில் ஏற்றுக்கொண்ட உங்களுக்கும் எனக்கும் நீதிமான்களான நமக்கு தராமையா போயிட போறாரு. இன்னைக்கு சபை ராங் பிரசங்கத்தில் இருக்கு. நீங்கள் முதல்ல இந்த மாதிரி பிரசங்கத்தை விட்டு வெளியே வரணும்.